கடைசியாக கியாமுல் லைல், கியாமுல் லைலுடைய தொழுகை எடுத்துக் கொள்ளுங்கள். மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன், யார் ரமதானுடைய இரவுகளில் அல்லாஹ்வை நின்று வணங்குகிறார்களோ ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தும் அவர்களுடைய முன் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். அலைக்கும் பி கியாமுல் லைல், கியாமுல் லைலுடைய தொழுகை எடுத்துக் கொள்ளுங்கள். அது முன்னோர்களுடைய வழிமுறை. அல்லாஹ்விடத்தில் உங்களை சுத்தப்படுத்தும், உங்களுடைய ஈமானை உயர்த்தும், உங்களுடைய பாவங்களை அழிக்கும், உங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் இந்த உலகத்திலே முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். ரமதானில் மட்டுமல்ல, அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் இறங்கி வருகிறான். இந்த ரமதானிலும் இறங்கி வருகிறான். வந்து கேட்கிறான், என்னை அழைப்பவர்கள் உண்டா? அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறேன். மன்னிப்பை தேடுபவர்கள் உண்டா? மன்னிக்கிறேன். என்னிடத்திலே தேவைகளை கேட்பவர்கள் உண்டா? அல்லாஹ், இந்த மூன்றுக்கும் நாங்கள் உரித்தானவர்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், நான் மன்னிக்கிறேன், அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்கிறேன், அவர்கள் என்னை அழைக்கட்டும் என்று அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் முதல் வானத்திற்கு வந்து கேட்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரமதானுடைய இரவுகளுக்கு உயிர் கொடுங்கள். கியாமுல் லைலுடைய தொழுகையை கொண்டு நம்முடைய முன் பாவங்களை அல்லாஹ் அல்லாஹ் மன்னிக்க வைப்பான்.